ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி சாமி கும்பிட்றோங்க. குட்டிஸாக கிருஷ்ணரை வாங்கிட்டு வந்து என்ன தேவையோ நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு நான் படைச்சேங்க. நம்மளுடைய குட்டி கிருஷ்ணர் பாருங்கள், மூணு பேர் கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்ருக்குறேங்க. ஏதோ வீட்டில் குழந்தை பாதம் போட வச்சு நல்லா அழகாக சாமி கும்பிட்டோங்க திருப்தியாக. நம்மளோட குட்டி கிருஷ்ணரும் நம்மளுக்கு தகுந்தமே நல்லா ஹெல்ப் பண்ணார் பாதம் போடுறதுக்கு. எங்கள் வீட்டில் குட்டி கிருஷ்ணர் அழகாக பாதம் போட்டுன்னு வந்தாச்சு.
என்ன வேணும்? எடுத்துக்கோ சாமி, என்ன வேணும்? தூ கேசரி மேலே கை கூடாது. இது இது எடுத்துக்கிறதுக்கு என்ன வேணும் உனக்கு? தி என்ன வேணும் எடுத்துக்கோ.
சித்தில எடுத்து ஊட்டி விட்டுரு. ஊட்டிக்கா, சாப்பிடு.
என்ன வேணும்? இந்த லட்டு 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 வேணுமா?
சாப்பிடு.
பழம், இந்த பழம்.
சாக்லேட் போடு சித்தி கையிலேருந்து.
அதான் வேணுமா?
புஜ்ஜி. நீ போட்ட எனக்கு சிப்பி தங்கலே சாப்பிட்டான்.
ஆதி நீ தம்பி கார்த்தி, நீ மூஞ்சி இப்படி காட்டு.
இது வந்து இல்ல. ஓ, சாப்பிட்டியா? சாப்பிடு.
எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி நல்லா சிறப்பாக கொண்டாடிட்டுங்க. நம்ம குட்டி கிருஷ்ணர் மூணு பேரும் லட்டு ஊட்டிக்கின்னு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த குட்டி கணேசர் என்ன கொடுத்தாலும் எதுக்கு வேணாம் வேணாம் அப்படின்னுங்கிறாங்க. ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு ஆதரவு கொடுங்க.